அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க இளங்கன்று தோப்புங்க. அருமையான ஓடஜல்லி பூமிங்க. தென்னங்கன்றுக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 வயசு ஆக போகுதுங்க. ஒரு 3 வருஷத்தில் பாலை தள்ளி காப்புக்கு வந்துடுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 1.75 கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்ரு வருங்க. சுற்றியுமே வந்து ஃபென்சிங்க, கிணத்து போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. சுற்றியுமே தோப்புங்க, ஊரடி பூமியே வந்துருங்க. பாருங்கள், இந்த ஊர் கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் ஏரியா, வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் போட்டிருக்காங்க. தென்னந்தோப்பு, கத்திரி போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதை வந்து கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸுங்க. வாரத்தில் நம்மளுக்கு 3 நாள் வந்துடுங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தார் ரோட்டில் இருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வரணுங்க. 16 அடி தடமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஊரடி பூமியாக இருக்கிறதுனால ஃபியூச்சருக்கு வந்து சைட் போகிறதுக்கும் ஆகுங்க. பாருங்க, சுற்றியுமே வீடுக, தோப்புக. தாராபுரத்து கஸ்டமருக்கு கேட்டிருந்தீங்க. ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர் வந்துடுங்க, ஒரு தொட்டி வந்துடுங்க. பாருங்க, இந்த தொட்டி ட்ரிபிள் கேசன் மூலிமா கூட்டு கிணத்துலேருந்து இந்த தொட்டிக்கு வந்துங்க. இந்த தொட்டியிலேருந்து ட்ரிபிள் கேசன் மூலிமா அப்படி பாய்ச்சிக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும்னு வைங்களேன். ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு வீடு மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க, எந்த செலவுமே இல்லைங்க.
பாருங்கள், தென்னங்க நல்லா அருமையாக இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே தடம் வந்துருங்க. அப்படியே காட்டினது வந்துங்க 16 அடி தடமுங்க. ரோட்டிலிருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வரணுங்க. இன்னொரு தடம் பார்த்திங்கன்னா ஊர் ஒட்டியே வந்துடுங்க. பாருங்கள், வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. ஜல மூலையில் போர், ஜல மூலையில் கேட்டு, ரெண்டு பக்கமே கேட் வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்படியே உள்ளே வந்துடலாங்க. இது வந்து கவர்மெண்ட்டு பஞ்சாயத்து தடமுங்க. 30 அடிக்கு மேலே இருக்குங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஜல மூலையில் அப்படியே உள்ளே வந்துக்கலாம். ஃபென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. ஒரு தனியாக ஒரு போர் இருக்குது. அப்படியே ஒரு சர்வீஸ் ஒன்று அப்ளை பண்ணிங்கன்னா தனி சர்வீஸ் ஆயிருங்க. இப்போதைக்கு வந்து கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தோப்புங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 46 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 60 லட்ச ரூபா கேட்குறாருங்க. சொல்லும் விலை தானுங்க, பெருசாக கை வேண்ட மாட்டாருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கி தரலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 6380 257 604. நன்றி, வணக்கம்.